அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம கும்பராசிக்கு ஜூன் மாதம் 2024 எப்படி இருக்க போகுதுன்றதை சுருக்கமாக பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் கேது இருக்கிறார். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அந்த இடத்துல சந்திரன் மற்றும் ராகு இருப்பது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். யாருக்கும் எந்த ஒரு உறுதிமொழியும் எந்த ஒரு கமிட்மெண்ட்னு சொல்லக்கூடிய ப்ராமிஸ்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் பண்ணாதீங்க. அதாவது இது கேரண்டியாக இருக்கிறதோ இல்லை மற்றவங்களுக்காக நீங்கள் சிபாரிசு செஞ்சு பேசுகிறதோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த ஜூன் மாதம் 2024 வேண்டாம். ஏன்னால் சந்திரன் அண்ட் ராகு ரெண்டும் சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தான் அதை சொல்கிறேன். 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதனால உங்களுக்கு வந்து இந்த மாதம் சில இடங்களில் நன்மையும் சில இடங்களில் நம்ம பார்த்து கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு கோபத்தை உருவாக்கக்கூடியவர். அதனால் கோபத்தை வந்து எப்பவுமே நீங்கள் கட்டுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய காலகட்டம். கோபத்தை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்துறீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து நன்றாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு கடைசியில் உங்கள் கோபத்தினால அதனுடைய அந்த முயற்சியினுடைய பலன்கள் கிட்டாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. கோபத்தை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்துனீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் கும்பராசிக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு, மனை, வாகனம், பொன், பொருள் போன்றவற்றை சேர்க்கை கண்டிப்பாக ஆதாயமாக இருக்கும். அவர் 5ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் மற்றும் பார்ப்பதனால் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்ப்பார். அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல மேன்மையும் இருக்கும். 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால 4ஆம் இடத்துல குரு 7ஆம் இடத்தை பார்ப்பதனால உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு. கேது ஞானக்காரகன் 7ஆம் இடத்துல இருப்பதனால நீங்கள் வந்து உங்களுடைய மனைவியாலோ இல்லை இந்த சமூகத்தில் உள்ள அந்தஸ்துமிக்க மனிதர்களாலேயும் கண்டிப்பாக உதவிகள் உங்களுக்கு கிட்டும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய 5ஆம் ஸ்தானம் பூர்வீக ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள்.
ஜூன் 1 முதல் 14ஆம் தேதி வரை இந்த சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு குருவோடு இணைந்திருப்பார். அதாவது 4ஆம் இடத்துல ரிஷப ராசியில் ஜூன் 14க்கு மேலே அவர் வந்து அவங்க எல்லாருமே, அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்களுக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். அப்போ ஜூன் 14க்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய பூர்வீகத்தில் இருந்து ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது அனைத்தும் தீரும். நீங்கள் இது வரைக்கும் போகாத, அதாவது பூர்வீகத்துக்கு நிறைய நாள் போகணும்னு நினச்சிருக்கிறவங்க உங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போகணும்னு தங்கி கொஞ்ச நேரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஈடேறும். ராசிக்கு 7ஆம் இடத்தில் நான் முன்னே சொன்னவாறு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலும் அதே போல் கேது இருப்பதனால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக உண்டு. சுருக்கமாக சொல்ல போனோன்னா கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தொழிலில் நல்ல மேன்மை உண்டு. குடும்பத்தில் கண்டிப்பாக மேன்மைகளும் சுப காரியங்களும் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா வாய் வார்த்தை, உங்களுடைய வார்த்தை பிரயோகம், அது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்காக நீங்கள் செய்யும் சிபாரிசு, கமிட்மெண்ட்னு சொல்லக்கூடிய மற்றவர்களுக்காக நீங்கள் பரிஞ்சு பேசி அவங்களுக்காக நீங்கள் எடுத்து செய்கிறது, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். கோபத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். கோபத்தை மட்டும் நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். இது கும்பராசிக்கான ஜூன் 2024 மாதாந்திர பலன்கள். என்னிடம் ஜோதிடம் பார்க்க விரும்பும் நேயர்கள் astrosciencerealm@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு இமெயில் அனுப்பிச்சுன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து இந்த பலன்கள் முழுவதும் நடக்குமா இல்லை எவ்வளோ மாறுபடும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.